திருடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே சிவபெருமான், முருகர் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஐயப்பன். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது இப்போ ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் அது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும், நவகர நவகிரகங்கள்லேருந்து நம்ம தப்பிக்கணும், அவங்களுடைய அருள் நமக்கு பாசிட்டிவாக கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஐயப்பனை பிடிச்சிக்கணும். போக முடியாதவங்க எந்த கோயிலெல்லாம் ஐயப்பன் இருக்காங்களோ அந்த கோயிலில் அந்த பதினெட்டு படியிலையும் மண் அகல் தீபம் ஏற்றி வச்சு உங்கள் பிரார்த்தனையை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐயப்பன் செவிசாய்ப்பார். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிற அத்தனை பேருக்கும் அந்த பதினெட்டு படியினுடைய தத்துவம் தெரியுமான்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியலை. கோயிலுக்கு போகிறோம், நல்ல விஷயம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய தத்துவம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய பாரம்பரியம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதினெட்டு படியிலையுமே பதினெட்டு தேவதைகள் இருப்பாங்க, பதினெட்டு தெய்வங்கள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, பதினெட்டு தத்துவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெட்டு தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இங்கே பதினெட்டு பேரும் இந்த பதினெட்டு படியில் இருக்காங்க. அப்போது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த நவகிரகங்களால் இந்த ஒரு ஒரு பெயர்ச்சி வருதுன்னாலே எல்லாருக்கும் அவ்வளோ பயம் வந்துடும் இல்லைங்களா? அதுவும் சனி பகவான்னா கேட்கவே வேணாம். சனி பகவான், கேது இவங்களெல்லாம் பார்த்து பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது. இந்த பயம் எல்லாத்தையுமே தூக்கி போடக்கூடியது இந்த ஐயப்பன் மேலே வைக்கக்கூடிய பக்தி. நீங்கள் இந்த பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள் தான். அப்படி ஒரு அருள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும். உங்களை கை உங்களை வந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு போவார் ஐயப்பன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினெட்டு படியுடைய தத்துவம் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதற்காக தான் இந்த ப இந்த பதிவு. முதல் படி அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விஷாத யோகம். அதாவது பிறப்பு அப்படிங்கிறது நிலையற்றது. நம்ம செய்யக்கூடிய நல்லவை கெட்டவை, நாம் நம்மளுடைய புண்ணிய பாவங்கள் அப்படிங்கிறத உணரணும். அப்போது இறைவன் அருளால் முக்தி அடையணும் என்ற ஆத்ம துடிப்பு தான் இந்த விஷாத யோகம். இதுதான் முதல் படி, நீங்கள் கீழே எடுத்து வைக்கிற முதல் படி. இரண்டாம் படி அப்படிங்கிறது சாங்கிய யோகம். பரமாத்மாவே என் குரு அப்படிங்கிறத நம்ம வந்து உபதேசமாக வாங்குகிறோம் அவர்கிட்ட, ஐயப்பன் கிட்ட. இதுதான் வந்து இரண்டாம் படி. மூன்றாம் படி அப்படிங்கிறது கர்ம யோகம். உபதேசம் ப பெற்றா மட்டும் போதாது, நம்ம நம்மக்கிட்ட மனப்பக்குவம் இருக்கா, பலனை எதிர்பார்க்காம ஐயப்ப பக்தர்கள் கடமையை செய்யணும், உதவணும் எல்லாருக்குமே. அதுதான் வந்து அந்த மூன்றாம் படி, பக்குவ நிலையை வர்றது. நான்காம் படி அப்படிங்கிறது ஞான கர்ம சந்நியாச யோகம். பாவம் புண்ணியங்கள் பற்றி கவலைப்படாம எது மேலையும் பற்று இருக்கக்கூடாது, பரமனை அடைவது மட்டுமே நோக்கம் அப்படின்னு வச்சு ஏறுறோம் அப்படின்னா அது நான்காம் படி. ஐந்தாம் படி அப்படிங்கிறது சந்நியாச யோகம். நான் உயர்ந்தவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் சொல்வேன், நான் தான் செய்வேன் அப்படிங்கிற கர்வம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. தான தர்மங்கள் செய்யறதுல மட்டுமே குறிக்கோளாக இருக்கணும். அதுதான் வந்து ஐந்தாம் படி நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஆறாம் படி தியான யோகம். கடவுளை அடையணும் அப்படின்னா புலனடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்களை அடக்கி ஆளணும். அந்த அடக்கி ஆளக்கூடியது தியானம் பண்ணோம்னா தான் கிடைக்கும். அதுதான் தியான யோகம். ஏழாம் படி அப்படிங்கிறது ஞானம். இந்த உலகில் நம்ம பார்க்கறது எல்லாமே பிரம்மம் தான், எல்லாமே கடவுள் தான் அப்படிங்கிறது உணர வைக்கக்கூடியது ஏழாம் படி. எட்டாம் படி அப்படிங்கிறது அக்ஷர பிரம்ம யோகம். எந்த நேரமும் இறைவனை பற்றியே சிந்தனையே நமக்கு இருக்கணும். அப்போ எல்லாமே உங்களுக்கு தானாக கைக்கூடி வரும். அதுதான் எட்டாம் படியுடைய தத்துவம். ஒன்பதாம் படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ வித்ய யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை. கடவுள் பக்தியோட கூடிய ஏழையின் சிறை சிரிப்பில் இறைவனை காணுவோம் சொல்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாருக்கும் உதவக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். எனக்கு கடவுள் பக்தி இருக்குது, ஆனால் நான் கண் அஞ்சு பைசா கூட யாருக்கும் உதவ மாட்டேன், உண்மையாக இருக்க மாட்டேன் அப்படின்னா அந்த நீங்கள் போகிறதுக்குரிய அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதுதான் ஒன்பதாம் படி நமக்கு சொல்லக்கூடியது. பத்தாம் படி பார்த்தீங்க அப்படின்னா விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எந்த எந்த விஷயத்துலையுமே நமக்கு வந்து நாட்டம் இருக்கக்கூடாது. அந்த அறிவு, அழகு, ஆற்றல் எல்லாமே நமக்கு இறைவனாக மட்டும்தான் தோணணும். அதுதான் வந்து பத்தாம் படி. பதினொன்றாம் படி அப்படிங்கிறது விஸ்வரூப தரிசன யோகம்ங்க. ஆண்டவனை உலகத்துல உலகில் ஆண்டவனை பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை நமக்கு கொடுத்து அவரே நம்மளை கூப்பிடுறார், நீ வா, என் என்னுடைய இடத்துக்கு வா, நான் உனக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரே நம்மளை கூப்பிடுறது தான் இந்த பதினொன்றாம் படி. பனிரெண்டாம் படி அப்படிங்கிறது பக்தி யோகம். இன்பம், துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வேறுபாடுகள் எதுவுமே இல்லாமல் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொந்தக்காரவங்க அப்படிங்கிற அந்த ஒரு எந்த ஒரு பார்ஷாலிட்டி எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடியதுங்க. பதிமூன்றாம் படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கஷேத்ரஜ விபாக யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா உயிர்களிலுமே ஆண்டவன் தான் இருக்கார்.
ஆண்டவன் தான் எல்லா உயிர்களையுமே படைத்தார், அவர்தான் இயக்குகிறார் அப்படின்னு நினைக்கக்கூடியது பதிமூன்றாம் படி. பதினான்காம் படி அப்படிங்கிறது குணத்ர விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு, இது இதில் இதில் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாவற்றையுமே அகற்றி இறைவனின் முழு அருள் எமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம யோசித்து நம்மளை பக்குவப்படுத்தக்கூடியது. பதினைந்தாம் படி அப்படிங்கிறது தெய்வாசுர விபாக யோகம். தீய குணங்கள் அத்தனை, அதுக்காக தான் உங்களை வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் இல்லை இருபத்தி ஒரு நாள் இந்த மாதிரிலாம் மாலை போட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு பக்குவப்படுத்துறதுக்காக தான் இது எல்லாமே அவங்க செய்யறது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டுமே வளர்த்து கொண்டு நம்பிக்கையோட உண்மையாக தெய்வாம்சம் பொருந்தி இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க பதினைந்தாம் படிக்கு. பதினாறாம் படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சம்பத் விபாக யோகம். இறைவன் படைப்பில் எல்லாரும் சமம் என்று உணர்ந்து அகங்காரம் வராமல் கவனமுடன் இருக்கணும். எல்லா விஷயத்திலுமே நம்ம கவனமாக இருக்கணும், நம்ம தான் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கணும். பதினேழு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்தாத்ரய விபாக யோகம். சர்வம் பிரம்மமயம் அப்படின்னு சொல்றது, பிரம்ம ஞானத்தை பெறுவது. அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும், அதுக்குரிய ஞானம் நமக்கு கிடைக்கணும். நம்ம எல்லாமே வந்து பிரம்மமயம் அப்படின்னு யோசிக்கணும், எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு யோசிக்கணும். பதினெட்டாம் படி அப்படிங்கிறது மோட்ச சந்நியாச யோகம். யாரிடமும் எந்த உயிர்களிடமும் பேதம் பார்க்காமல் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சன்னதியில் வீழ்ந்தால் அவனுடைய அருள் உங்களுக்கு பதினெட்டாம் படி ஏறும் பொழுது கண்டிப்பாக கொடுப்பார். அவர் உங்களை ஏமாற்ற மாட்டார். முதல்ல அந்த படிக்குரிய தெய்வங்கள் தெரிஞ்சுக்கணும், அந்த படிக்குரிய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஐயப்பன் மீது நம்பிக்கை இருக்கணும். எல்லாரும் போகிறாங்களே நம்ம போகக்கூடாது, அது நம்ம நம்மளுடைய கலாச்சாரத்தில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி யோசித்து நல்ல ஒரு பழக்க வழக்கங்களோட நம்ம வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணணும். கண்டிப்பாக ஐயப்பன் போகிற அத்தனை பேருக்குமே அருளாசி வழங்குவார். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.